முல்லைத்தீவு முத்தையங்கட்டு பகுதியில் இளைஞர் ஒருவர் உடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் சர்ச்சைகள் எழுந்துள்ளன. உடலமாக மீட்கப்பட்ட இளைஞரின் தரப்பு இராணுவத்தினர் மீது குற்றம் சுமத்துகிறது. அதே நேரம் இராணுவ தரப்பு உடலம் மீட்கப்பட்ட விடயத்தில் தமக்கு தொடர்பில்லை என்று கூறுகிறது. அத்துடன் காவல்துறையினரின் விசாரணைக்காக ஐந்து படையினரை அனுப்பி வைத்துள்ளதாகவும் இராணுவம் கூறுகிறது. அத்துடன் காவல்துறையினரின் விசாரணைக்காக ஐந்து படையினரை அனுப்பி வைத்துள்ளதாகவும் இராணுவம் கூறுகிறது. முன்னதாக நேற்று முன்தினமிரவு இராணுவ முகாமில் பணியொன்றுக்காக படையினரின் அழைப்பை ஏற்று ஐந்து இளைஞர்கள் அங்கு சென்றதாகவும் அவர்கள் மீது இராணுவத்தினர் தாக்குதல் நடத்தியதாகவும் உடலமாக மீட்கப்பட்டவரின் தரப்பினர் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் சம்பவம் குறித்து உரிய விசாரணை நடத்தி உண்மையை கண்டறியுமாறு அரசாங்க கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் காவல்துறையிடம் வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையில் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்துமாறு மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் உடலமாக மீட்கப்பட்ட இளைஞரின் சகோதரர் முறையிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞரின் மரணம் தொடர்பில் இராணுவத்தினர் மீது குற்றம் சுமத்தும் நிலையில் எமது செய்திச் சேவை இராணுவ பேச்சாளரை தொடர்பு கொண்டு வினவியது. இதற்கு பதிலளித்த இராணுவ பேச்சாளர் தமது முகாமுக்குள் அத்துமீறி பிரவேசித்த ஐந்து பேரை தமது இராணுவம் பின்தொடர்ந்த போது அதில் ஒருவர் பிடிக்கப்பட்டு அவரின் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் ஏனையோர் தப்பிச் சென்றதாகவும் இராணுவ பேச்சாளர் தெரிவித்தார். இந்த சம்பவங்கள் வரையிலான விடயங்களில் மாத்திரமே இராணுவம் தொடர்பு பட்டிருப்பதாகவும் அதன் பின்னர் இளைஞர் ஒருவரின் உடலம் மீட்கப்பட்டமைக்கு இராணுவத்துக்கும் தொடர்பில்லை என பேச்சாளர் குறிப்பிட்டார். எனினும் காவல்துறையின் விசாரணைகளுக்கு படையினர் முழு ஒத்துழைப்பையும் வழங்கி வருவதாக இராணுவ பேச்சாளர் கூறினார். இதன்போது வினா எழுப்பிய செய்திச் சேவை படையினர் ஐந்து பேர் கைது செய்யப்பட்ட தகவல் தொடர்பில் வினவியது. இதற்கு பதிலளித்த இராணுவ பேச்சாளர் காவல்துறையினரின் விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் தாம் சம்பவத்துடன் தொடர்புடைய படையினரை விசாரணைக்காக அனுப்பி வைத்துள்ளதாக இராணுவ பேச்சாளர் தெரிவித்தார். இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் நீதியை வழங்குமா அல்லது தண்டனையிலிருந்து பாதுகாக்குமா என்பதை பார்ப்பதற்கு இது மற்றுமொரு சோதனை என ராசமாணிக்கம் சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார்.
அவடத்துலேருந்து அவள் போன சத்தம் கட்டுது, கத்துன சத்தம் கத்துன சத்தம் கேட்க ஐயோ ஐயோன்னு கத்துன சத்தம் கேட்க எங்களோட மற்ற மகளுக்கு ஃபோன் எடுத்தேன். நான் மகள விட்டு தான் படுத்திருந்தேன். மற்ற மகளுக்கு ஃபோன் எடுத்தது இப்படி யாரும் போனவையெல்லாம் இப்படி அடிக்கிறாங்க, ஆமி கணக்கு பேர் பிடிச்சி கத்துதுகள், ஐயோ ஐயோ காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துதுன்னு சொல்லி. அப்போ நாங்கள் எல்லாரும் எழும்பி ஓடி வந்தோம். நாங்கள் இந்த இந்த பிள்ளையும் எல்லாரும் வந்து பார்த்தா எல்லாம் நிற்கிறோம். இங்கே வைக்கக்குள்ள எங்களோட பேரனோரால தான் வெறுமையோட வச்சிருந்தோம். அடிச்சு அடிச்சு எங்களை கண்டுட்டும் அடிச்சு ஆமி வச்சிருந்தோம். கண்ணக்கு ஆமி ஒரு ஆக்களோ அவ்வளோ பேர்த்தும் கொட்டன் கையில் எல்லாரும் டோர்ச்சி போன் டோர்ச்சி வச்சிருந்தீங்க, மற்ற டோர்ச்சும் வச்சிருந்தவங்க. அப்போ நாங்கள் வந்து கேட்க களவெடுக்க வந்தோன்னா அப்போ நாங்கள் சொன்னோம், நீங்கள் வர சொல்லி தானே வந்தவங்க, நீங்கள் வர சொல்லி தான் அவங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பொ பொடியனை திருப்பி அடிச்சு உள்ளு கொண்டு பொடியை கத்த கத்த அடிச்சு உள்ளுக்கு இழுத்து கொண்டு போனவைய. ஒரு கொட்டி இருக்கு, ஓ அந்த கொட்டி ஒன்று இருக்கும், அதுக்கு உள்ளே கொண்டு போனவைய இழுத்து கொண்டு போக. அப்போ நாங்கள் போய் ஆளை நாங்கள் பைபாஸில் தான் அவையில தள்ளி விழுத்தி தான் போய் நாங்கள் பறிச்சு கொண்டு வந்தோம். நாங்கள் பறிச்சு கொண்டு வெளியில் விட ஒரு இருபது பேர் இருக்கும். திருப்பி அங்கே திரட்டி கொண்டு போய் நம்ம அவையில நாங்கள் பின்னுக்கு ஆமி நடுவில் பொடிய முன்னுக்கு திரட்டி அந்த சந்தி மட்டும் போய் திரும்பி வந்துட்டாங்க. அதில் வரைக்கல எங்கட பொடியில் அதை கண்டுட்டு இந்த பக்க பக்கத்து வீட்டு பாரு சொந்தக்கார பிள்ளைகள் கண்டுட்டு தான் வந்து கேட்டது, வாங்க ஒருக்கா போய் கேட்போம்ட்டு. திருப்பி அதில் வந்து கேட்ட இடத்துல அவங்ககிட்ட தான் சொல்லியிருக்காங்க, இப்படி ரெண்டு பேர்த்துக்கு நாங்கள் அடித்தோம், நாங்கள் ஒரு ஆளுக்கு சரியான அடி, அவருக்கு என்ன நடந்ததில்ல தேடி பாருங்க விடிகிறது கிடையாது. அப்போ அவங்க தான் வந்து எங்கிட்ட சொன்னாங்க, இப்படி இப்படி பிரச்சனை நடந்திருக்கு, நீங்கள் வாங்க மதுசா அந்த பொடின்ற த மனுஷிக்கு மதுசா பேர் அவ கூட்டி கொண்டு போய் வாங்க கேம்புக்கு போவோம். கேம்புக்கு போய் வாங்க சேரும், நாங்கள் சாமான் ஏற்றி கொண்டு இருக்காங்க அந்த இதில் தெம்பில் சாமான் ஏற்றி கொண்டு வந்தாங்க. அப்போ நாங்கள் கூப்பிட்டோம், நாங்கள் சேர ஒருக்கா வாங்க அப்படின்னா ஒரு ஒரு ஆமி தான் வந்தவங்க. வரப்ப இந்த ரெண்டு பேர் பின்னால் வந்து சொன்னாங்க, நாங்கள் காணே. அப்போ நாங்கள் கேட்டோம், இப்படி மற்ற ஆளை காணையில் அவருக்கு என்ன நடந்தது? அவர் சொன்னார், நாங்கள் இவரை திரட்டி பிடிச்சி இவரை இஞ்சால கொண்டு வரைக்கல இன்னொரு ஆள் தண்ணியில் குதிச்சது எங்களுக்கு தெரியாது.